ஜெய் கணேஷா. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. திருச்சிற்றம்பலம். ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருவே தேவோ சர்வ காரேஷு சர்வதா. அனைவருக்கும் ASTROWOMAN 3rd EYE மூலமாக என்னுடைய பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ASTROWOMAN 3rd EYE ஜோதிட சம்பந்தப்பட்ட பல அறிவியல் பூர்வமான ஜோதிட கலை சம்பந்தமான தத்துவார்த்த வெளிப்படையான விஷயங்களை பேசுகின்ற ஒரு தன்மையாக தான் அமையப் போகின்றது. இறைசக்தி உள்ளவர்கள், இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த ஜோதிடக்கலை சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஜோதிடம் என்றாலே ஜோதிஷ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஜோதிடம் என்றாலே ஒளி என்பார்கள். நம்மளுடைய வாழ்க்கையில ஜனனமும் மரணத்துக்கும் இடைப்பட்ட காலகட்டத்துல நிறைய இன்ப துன்பங்களை கடந்து வருவோம். பெரும்பாலும் அந்த இன்ப துன்பங்கள் நம்ம ஆசையினால் வருவதாக தான் இருக்கும். அதனால்தான் புத்தர் பெருமான் ஆசையே அழிவிற்கு காரணம்னு சொல்வார். ஆசையை துறக்கணும் அப்படின்வாங்க. சிவன் பக்தர்கள் எல்லாருமே பெரும்பாலும் நிராசை இருந்ததுன்னு சொன்னா வெற்றி அடைய முடியாது என்பதனால்தான் ஆசையை பற்றறுத்தல் என்ற ஒரு தன்மையில இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் அப்பதான் கர்மாவை கடக்க முடியும். எதற்காக ஆசை, எதற்காக பற்று, எதற்காக கர்மா அப்படின்னு பேச போறோம் அப்படின்னா, ஜோதிடம் பலன்கள் இதெல்லாம் இணைந்தது. ஜோதிட பலன்கள் அதுதான் ஒரு முக்கியம். ஜோதிடன் பலன் சொல்லும் போது இதெல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக தான் இருக்கின்றது. ஜோதிடம்ன்றது ஒரு சாஸ்திரம், அழகான ஒரு அறிவியல், அழகான ஒரு கணிதம், மாற்ற முடியாத ஒரு அறிவியல், மாற்ற முடியாத ஒரு கணிதம். என்ன மாற்ற முடியாத ஒரு அறிவியல், என்ன ஒரு மாற்ற முடியாத கணிதம்னா, நம்ம நினைச்சிருக்கோம் பூமி உருண்டைன்றது ஒருத்தவங்க சொன்னாங்க, பூமி தட்டையானது ஒன்று சொன்னாங்க, நீர்வட்டமானது ஒன்று சொன்னாங்க, கலீலியோ ஒன்று சொல்றாரு, கோப்பர்னிக்கஸ் சொல்றாரு, ஒவ்வொரு அறிவியல் மேதைகள் ஒவ்வொன்று சொல்றாங்க. ஆனா 17, 18ஆம் நூற்றாண்டு, கிட்டத்தட்ட 16, 17, 18ஆம் நூற்றாண்டு அதற்கப்புறம்தான் நம்மளுக்கு அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெளிப்படையாக நமக்கு வர ஆரம்பிச்சது. என்ன அப்படின்னா, பிரெஞ்சு ஆதிக்கம், காலனி ஆதிக்கம்னா வந்ததுக்கு அப்புறம்தான் நமக்கு உலகம் பற்றியே தெரிய ஆரம்பிச்சது. அப்படி தெரியும் போதுதான் உலகத்தை முத முதல்ல வாஸ்கோடகாமா, கோப்பர்னிக்கஸ் இவங்கெல்லாம் வந்து எல்லாமே கண்டுபிடிக்கும் போது தான் அவங்கவுங்களுடைய நாட்டினுடைய கலாச்சாரங்கள், அவங்கவுங்க நாட்டுடைய அறிவியல் விஷயங்கள் எல்லாமே பகிரப்பட்டது. ஆனால் அந்த அறிவியல்ன்ற ஒரு சயின்ஸ் அப்படின்றது வரத்துக்கு முன்னாடியே யுக யுகமாக நம்மளுடைய இந்திய திருநாட்டிலே, இந்திய திருநாடு, இந்தியா என்று சொன்னாலே மற்ற நாடுகள் போன்று வெறும் நாடு கிடையாது. பூமினாலே புனித பூமி தான். நம்ம முன்னோர்கள் மாத்ரு பூமின்வாங்க. பூமியை வந்து தாயா சொல்லுவாங்க. ஒரு கருவறைக்கு ஒரு தாய் எவ்வளோ முக்கியத்துவமோ, ஒரு தாய் இல்லாமல் நான் இல்லை அப்படின்வாங்க. ஒரு தாய் எந்த ஒரு ஜீவராசியா இருந்தாலும் சரி, உலகத்துல புல்லாகி புழுவாகி பறவையாகி பாம்பாகி மிருகங்களாகி கல்லாய் மனிதராய் தேவராய் செல்லான் என்ற தாவர சங்கமம்னு சொல்கின்ற அந்த சிவபுராண தத்துவம், ஓரறிவு முதல் ஆறறிவு உயிர் உள்ள அந்த டார்வின் தியரி, இதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தேவைப்படுகின்றது, அந்த தத்துவார்த்தத்தில் என்ன இருக்கு அப்படின்னா, நம் நடந்து வந்த பாதைகள், நம்ம கடந்து வந்த பாதைகள் எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, தாய் இல்லாமல் நான் இல்லை. எந்த ஜீவராசியாக இருந்தாலும் அது தாயின் மூலமாக தான் வருகின்றது. ஒரு தாய் செடியிலிருந்து தான் ஒட்டு செடியிலிருந்து கொண்டு வராங்க. அந்த பூத்து குலுங்கி காய் கனிகள் இருக்கிறது தான் தாய் மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உலகமே அந்த தாய் சக்தியில தான் வருது. அதனால தான் ஆதிபராசக்தியினுடைய அம்சத்துல இருந்தா உலகமே பிரபஞ்சங்களே உருவானதா ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட அந்த தாய் சக்தியா இருக்கிறதுனால தான் நம்மளுடைய இந்தியா திருநாட்டை, நம்ம இந்தியாவில் இருக்க வேதங்களும் ஆகமங்களும், இந்திய தமிழ் திருநாட்டில் இருக்கட்டும், தமிழில் இருக்கின்ற பக்தியாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் அம்மாவை எப்படி மதிக்கிறோமோ அப்படிதான் திருநாட்டை மதிக்கணும். அதனால தான் தாய் திருநாடுன்னு இந்த வார்த்தையை அடிக்கடி மகாகவி பாரதியார் சொல்வார். நம்ம புனித பூமி, நம்ம மதிக்கின்ற பூமியை நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பூமியை மதிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய ஜீவிதம், நம்மளுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். அதால தான் எழுந்துக்கும் போதே, விடிகாலையில் எழுந்துக்கும் பொழுதே அந்த பூமியில கால் படுறதுக்கு முன்னாடி அந்த பூமியை தொட்டு, பூமி மாதா இன்னைக்கு உன்னை தொட்டு வணங்குகிறேன், நீ உன்னுடைய பூமியிலிருந்து வருகின்ற ஜீவசக்தியை வைத்து தான், உயிர்ப்பு சக்தியை வைத்து தான், பூமியிலிருந்து விளைகின்ற காய் கனிகள் அரிசிகள் வைத்து தான் நாங்கள் உயிரோட்டமாக வாழ முடியும், உணர்வோடு வாழ முடியும், பலவித செல்வ செழிப்போடையும் ஆயுள் ஆரோக்கியத்தோட வாழ முடியும். அதனால பூமி மாதா உன்னை வணங்குகிறேன்னு சொல்லிட்டு தான் இதில் இன்னைக்கு நான் காலையில் எழுந்துக்கும் போது என்னையும் அறியாமல் நான் என்ன பாவங்கள் செய்தாலும், காலால் மிதிக்கப்பட்டு என்ன ஒரு புழு பூச்சிகள் இருந்தாலும் அதை மன்னிச்சிருங்க, எங்களுக்கே அறியாமல் எந்த ஒரு பாவமும் எங்களை சேரக்கூடாதுன்னு வேண்டிப்பாங்க. மனதாலும் சொல்லாலும் செயலாலும் நம்ம வந்து எவ்வளோக்கு அவ்வளோ நல்லபடியாக வாழறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய கர்மா நல்லா இருக்கும்.
இந்த கர்மாவோட தொடர்புடையது தான் இந்த ஜோதிட சாஸ்திரம். இந்த சாஸ்திரத்துல பார்த்தீங்கன்னா யுக யுகமா நான் சொன்னேன் இல்லையா, அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்குன்னா முன்னாடி இன்றைக்கு தான் ராக்கெட்டை விட்டு, இந்த 19ஆம் 20ஆம் நூற்றாண்டு தான் ராக்கெட்டை விட்டு அது மூலமா சூரியன் எப்படி இருக்கும், சூரியனோட சேர்ந்து ஒரு ராசி மண்டலம் இருக்கு, சூரியனுடைய நடுநாயகமாக இருக்கின்றது, சூரியனை சுற்றி நீள்வட்ட பாதையில பூமியிலிருந்து ஒவ்வொரு சந்திரனிலிருந்து ஒவ்வொரு கோள்களும் சுற்றுகின்றது. பூமிக்கு அருகில சந்திரன், பூமிக்கு அருகில சூரியன், பூமிக்கு ரொம்ப தொலையில தான் சூரியன் இருக்கு, பூமிக்கு அருகிலே சுக்கிரன், பூமிக்கு அருகில புதன், இது மாதிரி அடுத்தது குரு, ஒவ்வொரு செவ்வாயின்னு சனீஸ்வர பகவான், ராகு கேதுன்றது ஒரு நிழல் கிரகம். இது அத்தனையும் யார் சொல்லிட்டாங்க? யுக யுகமா இருக்கிற அந்த ஜோதிட சாஸ்திரம் சொல்லிவிட்டது. அந்த நீர்வட்ட பாதையில எப்படி சுற்றுகிறதோ அதை தான் 360 டிகிரின்றதை பிரிச்சு கொடுத்துட்டாங்க. 360 பாகையில ஒவ்வொரு ராசியும் 30 பாகை, 12 × 30 360ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு பாகையிலையும் ஒவ்வொரு 12 ராசி, அந்த 12 ராசியில இந்த 27 நட்சத்திரங்கள் அடக்கம். இந்த 15 ராசியில 27 நட்சத்திரங்கள்ல அஸ்வினி 4 பாதம், பரணி 4 பாதம், கிருத்திகை ஒரு பாதம், 9 பாதங்கள் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் 9 பாதங்களும் பிரிச்சு கொடுத்துட்டாங்க. அதற்கு அடுத்தது இந்த 12 ராசிகளும் 9 கோள்களின் இயக்கத்தை கொடுத்துட்டாங்க. இந்த இயக்கத்திற்கு சார்ந்த ஒரு கணிதத்தை கொடுத்துட்டாங்க. இந்த கணிதம் அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் மாற்ற முடியாத இருக்கிறது. எங்க யுக யுகமா, என்ன யுக யுகம் அப்படின்றத பார்க்க போறோம். இப்ப கலியுகம் இருக்கு. கலியுகத்துக்கு முன்னாடி என்ன இருந்தது? துவாபர யுகம் இருந்தது. அந்த துவாபர யுகத்துலையும் பார்த்தீங்கன்னா சகாதேவன் பஞ்சபாண்டவர்ல ஒருவர் மிகப்பெரிய ஜோதிடர். அதே போல கிருஷ்ணருடைய பிறப்பு, ஜனனம், நிறைய விஷயங்களை நீங்க வந்து துவாபர யுகத்துல பார்க்கலாம். அதே போல திரேதா யுகம், திரேதா யுகத்திலையும் ராமருடைய பிறப்பு, அந்த ராமருக்கு எப்போ பட்டாபிஷேகம் நடத்தணும், பிறப்பு, ஜனனம் எல்லாவற்றையுமே கணித்து சொல்லப்பட்டது. ஒவ்வொரு யுகத்திலும் ஜோதிடம் இருந்ததற்கான தாத்பரியம் சொல்லப்படுகின்றது. அதே போல பார்த்தீங்கன்னா ராவணேஸ்வரன் என்ன செய்தாராம், ராவணன் சிறந்த சிவபக்தர்கள் யாருமே கிடையாது, இசை வல்லுநர் யாருமே கிடையாது, அனைத்து சாஸ்திரங்களையும் அணிந்தவர் யாரு அப்படின்னா, அணிந்தவர்னே சொல்லலாம், அறிந்தவரை காட்டிலும் அணிந்தவர், எல்லா சாஸ்திரங்களையும் அணிந்தக்கூடிய அளவுக்கு அவ்வளோ திறமைசாலி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராவணேஸ்வரர். ஈஸ்வரன் அம்சம் பட்டம் பெற்றவர்கள்ல முதல்ல விக்னேஸ்வரர் விநாயகர், இரண்டாவது சனீஸ்வர பகவான் ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர், அடுத்தது ராவணேஸ்வரர்.
இவங்க 3 பேர் தான் ஈஸ்வராம்சம் பெற்றவர்கள், ஈஸ்வரனுடைய அருளை பெற்றவர்கள் என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட இமயமலையே தூக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ வல்லமையும் சக்தியும் இருந்துதான் ராவணருக்கு. அவ்வளோ சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், மந்திரங்கள், ஆயக்கலைகள் எல்லாவற்றிலும் சிறந்தவர் யார் அப்படின்னா ராவணன் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ராவணன் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி கணிக்கும் போது இந்த உலகத்தையே ஆளணும் போது தன் ஜாதகத்தை பத்தி தெரியும். அப்போ அதற்கடுத்து தன்னால் உருவாக்கப்பட்டதும் போது மண்டோதரி தன்னுடைய மனைவி கருவுற்று இருக்கும் பொழுது ஜாதகம் கணித்து அந்த ஜாதகம் இந்திரஜித் பிறக்கிற அந்த தன்னுடைய மகன் பிறக்கின்ற நேரத்திலே அந்த ஒவ்வொரு கோள்களையும் கொண்டு வந்து நீ இந்த கட்டத்துல நிக்கணும், இந்த கட்டத்துல நிக்கணும், சனீஸ்வர பகவான் இங்க நிக்கணும், குரு இங்க நிக்க, சூரியன் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் கட்டளையிட்டதாக சொல்லப்படுகின்றது. இந்தந்த நேரத்துல இப்படி இப்படி கட்டளை இட்டதாகவும், அப்படி இருக்கும்போதே ராவணன் குறித்த நேரத்துல இந்திரஜித் பிறந்தான்னா உலகத்துல யாராலையும் வெல்ல முடியாதுன்னு சொல்கின்ற நேரத்துலதான் எல்லா கோள்களும் சேர்ந்து சனீஸ்வர பகவானை தேர்ந்தெடுத்து சாயா கிரகம் நீங்கள் அந்த நிழல் உருவு மாதிரி இருந்து சனீஸ்வர பகவானை வந்து இந்த பக்கம் நிற்கும் போது ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டம் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணிச்ச நேரத்துல சனீஸ்வர பகவான் என்ன செய்கின்றார், ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டத்துல ஒரு கால் எடுத்து வச்சிடுறார். அப்பதான் ராவணன் வந்து காலை அடித்து, அதனாலதான் ராவணன் சனீஸ்வர பகவான் முடமாயிட்டதுன்றதும் சொல்லுவாங்க. அதே போல சனீஸ்வரன் தன்னை போன்ற ஒரு நிழல் உருவத்தை அங்க நிக்க வச்சுட்டாங்க அப்படின்றதுனாலதான் சாயா கிரகம்னு சொல்லிட்டு சொன்னான்னு சொல்லுவாங்க. இது தத்துவார்த்தமா புராண ரீதியா கருத்து. இதை ஒரு விமர்சனம் பண்ணாலும் அதுக்கான விஷயங்கள் வேற. இதற்கான குறிப்புகள் எங்க இருக்கு? ராமாயணத்துலனா எழுதப்பட்டிருக்கு. இதுல ஒரு தாத்பரியம், ராமாயணத்திலேயே ராவணனால் ஜோதிடம் கணிக்கப்பட்டது, இந்திரஜித்தனுடைய பிறப்பை கணிக்கப்பட்டதுன்றது மட்டும் உண்மை. இதுல உள்ள எந்த கிளைகளும் பொய் புரட்டு எப்படி சொன்னாலும் இது உண்மை. அப்போ திரேதா யுகத்தில் ஜோதிடம் தெரிந்திருக்கிறது, துவாபர யுகத்திலும் ஜோதிடம் தெரிந்ததற்கான குறிப்புகள் இருக்கின்றது. கலியுகத்தில் நம்ம ஜோதிடம் எந்த அளவுக்கு பின்பற்றி கொண்டிருக்கிறோம்னு பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலியுகத்துல இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல தமிழர்கள் மட்டும்தான் ஜோதிடத்தில் சிறந்தவர்கள் அப்படின்றது கிடையாது. தமிழர்கள் ஜோதிடத்தில் சிறந்தவர்களுக்கான பல குறிப்புகள் இருக்கு. பரிபாடல்ல நிறைய குறிப்புகள் இருக்கு, சங்க பாடல்கள்ல நிறைய குறிப்புகள் இருக்கு. அதே போல நெடுநல் வாடையில அந்த பாண்டிமாதேவியோடைய அந்த அரண்மனையில அந்த ராசி சக்கரமே மேல வரையப்பட்டிருக்குன்றதுக்கான நெடுநல்வாடை குறிப்பு இருக்கு கிபி 2ஆம் நூற்றாண்டுலனா. சங்க காலத்திலையும் சரி ஜோதிடம் சம்பந்தப்பட்ட அவ்வளோ குறிப்புகள் இருக்கு. ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிமித்தங்கள், சகுனங்கள் இதெல்லாம் நிறைய இருக்கு. இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியா பார்க்க போறோம்.
இத்தகைய சிறப்பு வாய்ந்த தமிழகத்தில் மட்டும்ன்றது கிடையாது, இந்திய திருநாட்டில் மட்டும் கிடையாது, ஈஜிப்ட், எகிப்து, கிரேக்கம், ரோமானியர்கள் இவர்களாலேயும் ஜோதிடம் பல நூற்றாண்டுகளாக பின்பற்ற வேண்டியிருக்கிறது. அந்த காலத்துலனா எகிப்துலனா நைல் நதியோட அந்த தண்ணியினுடைய வரவை வானத்தில் இருக்கின்ற நட்சத்திரங்களை வைத்துக்கொண்டு அந்த நைல் நதியில் வருகின்ற வெள்ளத்தை கணக்கிடுவார்களாம், மழையை கணக்கிடுவார்கள். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மழை வரும் காலங்களை எல்லாம் ஒவ்வொரு நட்சத்திரங்களுடைய அமைப்புகள், கோள்களுடைய அமைப்பை வைத்து நம்ம கணித்து சொல்ல முடியும். காலநிலை, பருவநிலை மாறுபாட்டன்னா சொல்ல முடியும். இன்னைக்கு அறிவியல் பூர்வமாக சொல்லப்பட்ட அந்த காலம் வின்டர், ஆட்டமன், சம்மர்னா சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கார்காலம், கூதிர் காலம், இளவேனை காலம், முன்பனி காலம், பின்மணி காலம், இத்தனை காலங்களை அன்றைக்கே நம்ம முன்னோர்கள் 6 வகை பருவங்களாக பிரிச்சுட்டாங்க. மருதம், குறிஞ்சி முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி முல்லையும் ஒரு முறையில் தெரிந்தன பாலைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியும் அந்த பாலைவன நிலத்தை கூட பிரிச்சு கொடுத்துருக்காங்க. சங்ககால தமிழர்கள் அகத்துக்கு மட்டும் இலக்கணம் கொடுக்கல, புறத்துக்கு மட்டும் இலக்கணம் கொடுக்கல, பொருள் வாழ்க்கைக்கும் இலக்கணம் கொடுத்துருக்காங்க. அதை தான் அப்போதான் கிராமர், the best grammar அப்படின்னா வேர்ல்டுலேயே சங்க நம்மளுடைய தமிழர்கள் தான். ஏன்னா உலகத்துலதான் யாருமே பொருளுக்கு இலக்கணம் கொடுக்கல, வாழ்க்கையோட பொருண்மைக்கு இலக்கணம் கொடுக்கல. தமிழர்கள் தான் பொருளுக்கு இலக்கணம் கொடுத்துருக்காங்க. அவங்க அவ்வளோ முன்னோடியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க, அத்தனை காலங்கள் வாழ்ந்திருக்காங்க. ஒவ்வொரு காலகட்டத்திற்கு வாழ வாழ தான் அதற்கான பகுப்பாய்வின் மூலமாக தான், பகுத்தறிவு மூலமாக தான் ஒவ்வொன்றுத்துக்கான முன்னேற்றங்கள், த டெவலப்மெண்ட் இருக்கும். அதுதான் அதனால தான் சொல்லுவாங்க, ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கின்ற நகரங்கள் தான் மொகஞ்சதாரோ, ஹரப்பா நகரம் சொல்றாங்கல்ல, நாகரீகம், அதுதான் நாகரீகம் சொல்லுவாங்க. நம்மளோட தமிழர்கள் எல்லாவற்றிலும் சிறந்திருந்தாங்க. கட்டிடக்கலை, வீரம், அகவாழ்க்கை, புறவாழ்க்கை, வானியல், சிற்ப சாஸ்திரம், வியாபாரம், வணிகம், கல்வி, வேள்வி எல்லாவற்றிலும் அவர்கள் சிறந்திருந்தார்கள். அந்த தமிழர்களால் ஏற்றி போற்றி கொண்டாடப்பட்டது என்று சொன்னால் இந்த ஜோதிடங்கள். அதுவும் ஜோதிடம் போன்றே அவர்கள் அந்த நிமித்தங்களையும் ரொம்ப முக்கியமாக பார்த்தாங்க. அந்த புறநானூறு அத்தனை சிறப்பான விஷயங்கள் இருக்கு. அதே போல சங்க காலத்து எவ்வளோக்குள்ள ஜோதிடத்தெல்லாம் முக்கியம் கொடுத்தாங்களோ அது போல நிமித்தங்களுக்கு முக்கியம் கொடுத்தாங்க. அதே போல இந்த மந்திரம், மாந்திரிகம், தீய சக்திகளுக்கான விஷயங்களையும் கொடுத்துருக்காங்க. அகநானூறு பாடல்லன்னா வெண்கடுகு பிரயோகத்தை பத்தியே சொல்லியிருக்காங்க.
எல்லா தத்துவார்த்தங்களையும் அறிந்தவர்கள் தான் நம்ம தமிழர்கள், நம் முன்னோர்கள், இந்திய திருநாட்டை சேர்ந்தவர்களும். இந்த வகையில ஜோதிடமும் ஒரு பண்பட்ட கலையாக தான் நம் நாட்டுல இருந்திருக்கு. யுக யுகமா இருந்திருக்குன்ற ஒரு அமைப்பை நம்ம எங்க காட்ட முடியும் அப்படின்னா, இந்திய திருநாட்டுல வேதங்கள், ஆகமங்கள், இலக்கியங்கள் மூலமா தான் காட்ட முடியும். அந்த வகையில ஒரு கலையானது தொடர்ச்சியா இத்தனை யுகங்கள் பின்பற்ற வருகின்றது என்று சொன்னால் அங்கே ஏதாவது ஒரு மெய்மைத்தன்மை இருக்கணும் தானே, ஏதோ ஒரு முழுமையான ஒரு அறிவியல் தன்மை இருக்கணும் தானே. இன்றைக்கு நான் அந்த ஒரு கருத்துக்கு வரேன். ராக்கெட்டெல்லாம் விட்டு ஒவ்வொரு ராசி மண்டலத்துல இத்தனை டிகிரிஸ்ல இத்தனை பாகையில இருக்குன்றதை இன்னைக்கு கண்டுபிடிக்கிறதெல்லாம் நம்ம முன்னோர்கள் கணித வகுப்பிலே கொடுத்துட்டாங்க. அவங்க முறையாக நம்ம கணித கணிக்க கணிக்க இன்னும் பன்னாயிரம் வருஷத்துக்கும் வானத்துல கோள்களோட இயக்கத்தை நம்மளால சொல்ல முடியும். இன்னைக்கு இவங்க தீர்க்க ரேகை, அட்சரேகை வைத்து கண்டுபிடிக்கிறாங்க. லாட்டிடியூட், லாங்கிடியூடுன்னு சொல்றாங்க, பிளானட் பொசிஷன்ஸ் எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாமே கணித ரீதியா அவங்க கொடுத்துட்டாங்க. அப்போ கணித ரீதியா வானத்துல என்ன நடக்கிறதுன்னு சொல்றது சயின்ஸ்ன்னா, அந்த வானத்துல ஒவ்வொரு கோள்களும் எத்தனை டிஸ்டன்ஸ்ல சுத்துறது சூரியனை விட்டு, ஒவ்வொன்றும் நீள்வட்ட பாதையில எத்தனை வரி டிகிரியில சுத்திட்டு இருக்கு, ஒவ்வொரு டிகிரிக்குள்ளயும் எப்பப்போ உள்ள நுழையிறது வெளியில வருது, இத்தனை விஷயங்களும் சொல்லிட்டாங்க. சூரியன்னா ஆரஞ்சு சிகப்பு கலந்த நிறம், சந்திரன்னா வெண்மை, செவ்வாய்னா சிகப்பு, அதுக்கு புதன்னா பச்சை, குருனா மஞ்சள், வெள்ளினா விடிவெள்ளி சுக்கிரன். அந்த விடிவெள்ளின்ற வார்த்தை காலங்காத்தால பார்க்கலாம் சுக்கிரன், அந்த வார்த்தைகள், அந்த சுக்கிரனுடைய நிறம். அதே போல ராகு கேது, அதற்கான நீளம் அமைப்பு. கேதுன்னா பல வண்ண ஆடைகள் பார்த்தீங்கன்னா கேதுவோட கோள்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நவகிரகத்துல சாத்தியிருக்க அந்த வஸ்திரம் ஆடையில தெரியும். ஆனா சனீஸ்வர பகவான் கருமை கருநீலம், இதெல்லாமே ஒவ்வொரு கோள்களுக்கான நிறங்களும் கொடுத்துட்டாங்க. அதற்கான ஆடை அமைப்பு, நிறம், வண்ணம், கல்கள், அந்த உடைய ராசி கற்கள்ல இருந்து எல்லாம் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் ஏற்புடையதோ இல்லையோ, ஆனால் கோள்களாக நம்ம பார்க்கும் பொழுது அந்த கோள்கள் என்னென்ன நிறம் இருக்குன்னு நம்ம முன்னோர்கள் யுக யுகத்துக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் இன்றைக்கு அது உண்மை நிரூபித்திருக்காங்க. அறிவியல் வல்லுநர்கள் இன்னைக்கு உண்மை நிரூபித்ததை பல யுகத்துக்கு முன்னாடியே அது சொல்லிட்டாங்க, எந்தவித கருவிகளும் இல்லாம. ஏனென்றால் சித்தர்கள் கூடு விட்டு கூடு பாய்வார்கள், கண்டம் விட்டு கண்டம் போவாங்க, லோகம் விட்டு லோகம், ஒரு லோகத்திலிருந்து விண்ணுலகத்துக்கும் மண்ணுலகத்துக்கும் பாதாள உலகத்துக்கும் நாகலோகத்துக்கும் பித்ருலோகத்துக்கு எல்லாத்துக்கும் செல்கின்ற ஒரு தன்மை அந்த ரிஷிகளுக்கும் சித்தர்களுக்கும் இருந்தது. இந்த அமைப்புல தான் அவர்கள் எல்லாவற்றையும் கண்டு உணர்ந்தார்கள், தன்னுடைய மெய்யுணர்வாக கண்டு உணர்ந்தார்கள். அவங்களுடைய ஃபோர்ஹெட்னு சொல்லுவாங்களா, மூளை முன்னால் இயங்கி கொண்டிருக்கிறது. இப்போ ஐசக் நியூட்டனே ஐன்ஸ்டீன் அவரே வந்து 0.3% தான் மூளையை உபயோகப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்படின்னா அவங்க 100% மூளை எப்படி இருக்கும்? சாதாரணமாகனா நான் மூன்றாவது கண் திறந்தெடுத்து மூன்றாவது கண்ணு மூலமா எதை வேணா சாதிக்க முடியும்னு சொல்றாங்க சாமானியர்கள். அப்படின்னா அவங்க எவ்வளோ 100% மூளையை உபயோகிப்பவர்களுக்கு எவ்வளோ ஒரு தீர்க்கதரிசியாக இருப்பாங்க. நம்ம உலகத்துல மட்டும் இல்லை, இந்தியாவில மட்டும் கிடையாது, எகிப்து, கிரேக்கம், ரோமானி எல்லா இடத்துலையும் அவங்க சுத்செயர் அப்படின்வாங்க, அதாவது தீர்க்கதரிசிகள் அப்படின்வாங்க. அந்த ட்ரூத் சேயர், அவங்க உண்மையை உரைப்பவர்கள். அவர்கள் தீர்க்கதரிசி யார் என்று சொன்னால் நடக்க போவதை, நடந்ததை, நடக்க இருப்பதை, நடந்து கொண்டிருப்பதை முக்காலத்தையே உணர்கின்றவர்கள் தான் தீர்க்கதரிசிகள். இந்த தீர்க்கதரிசி மூலமாக ஒவ்வொரு கோள்களுடைய அமைப்பு, வடிவம், வண்ணம், நிறம், அதை சுற்றி வருகின்ற திறம், வேகம் எல்லாத்தையுமே பல யுகங்களுக்கு முன்னாடி அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை தொடர்ந்து பின்பற்றி இந்த வரைக்கும் வரீங்கன்னா அதுல ஒரு மெய்மைத்தன்மை இருக்கும் தானே. அந்த மெய்மைத்தன்மையை உணர்ந்து நாம் ஜோசியத்தை பின்பற்றினால், ஜோதிடத்தை பின்பற்றினால் நாம் அதை வெல்ல முடியும். எதை வெல்ல முடியும்? நம்மளுடைய வாழ்க்கையுடைய கஷ்ட நஷ்டங்களை வெல்ல முடியும். அதை எப்படி வெல்ல முடியும் அப்படின்றத தான் நம்ம அடுத்த பகுதியில் பார்க்க போறோம். ஜோதிடத்தால் நம் வாழ்க்கையை வெல்ல முடியுமா? ஜோதிடத்தால் நம்மளுடைய சாஸ்திரங்கள் மூலமாக நம்ம வாழ்க்கையை மாற்றி காட்ட முடியுமா அப்படின்றத பார்க்க போறோம். ஒரு 16 வயது பிள்ளை கேள்வி கேட்குறாங்க. ஜோதிடத்துல ஜனனம் மனனம் கணிக்கின்ற காலகட்டத்துல எல்லாமே கணித்து சொல்லும்போது நமக்கு எதற்காக கடவுள் என்ற கேள்வி. அடுத்தது அந்த பிள்ளையுடைய கேள்வி, ஜோதிடர்களே பரிகாரம் சொல்லி அதுக்கு தீர்வு சொல்றேன்னும் பொழுது நாம் எதற்கு கடவுளை கும்பிடணும்? நம்ம கடவுளை நம்பலாமா ஜோதிடர்களை நம்பலாமான்ற கேள்வி. அதே போல அவிட்டம் நட்சத்திரம் திறந்தா தவிட்டு பானை பொண்ணாகும், மூல நட்சத்திரம் மாமியாருக்கு மாமனாருக்கு ஆகாது, கேட்டி நட்சத்திரம் ஜேஷனுக்கு ஆறாது, மகத்தில் பிறந்தால் ஜகத்தை ஆளலாம். இந்த மாதிரி நட்சத்திரங்களுடைய ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் தான் சொல்லி வாழ்க்கையை உயர்த்தி காட்டியவர்களும் உண்டு, வாழ்க்கையை நசுக்கியவர்களும் உண்டு. இது தத்துவம் உண்மையா? இது நமக்கு பயனுள்ளதாக இருக்குமா? இது போன்ற தத்துவார்த்தமான அறிவியல் சார்ந்த மெய்மைத்தன்மையோட கூடிய விஷயங்களை பார்க்க போறோம். எது எப்படியாக இருந்தாலும் ஜோதிடம் என்பது ஒரு மெய்ஞானம், ஜோதிடம் என்பது ஒரு விஞ்ஞானம். மெய்ஞானத்திலே விஞ்ஞானத்தை கண்டவர்கள் தான் நம் முன்னோர்கள். இந்த ஜோதிடம் என்னும் மெய்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உணர்த்தவர் யார் என்று சொன்னால் சிவபெருமான். இந்த சிவபெருமானால் தக்ஷாமூர்த்தியாக சப்த ரிஷிகள் மூலமா கொடுக்கப்பட்டதான் இந்த ஆயக்கலைகள் 64 வேதங்கள், மந்திரங்கள், யாகங்கள் எல்லாமே, கலை இலக்கியம் எல்லாமே ஈசனால் கொடுக்கப்பட்டது தான். அப்பேற்பட்ட ஈசனால் உருவாக்கப்பட்டது தான் இந்த கோள்கள்.
சிவனை மையமாக கொண்டுதான், சிவனுடைய பிரபஞ்ச சக்தியினுடைய ஆட்டத்தை வைத்துக் கொண்டுதான் கோள்களுடைய ஆட்டமும் நடந்து கொண்டிருக்கின்றன. அதனால்தான் கோள்கள் ரீதியான கர்மாக்கள் நம்மளை தாக்கக்கூடாது என்று சொன்னால் நாம் வணங்க வேண்டியது சிவபிரான். சொல்ல வேண்டிய பாடல்: வேயிரு துளிமங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை தலைமேல் சூடி உடமேல் புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி பாம்பு சனிப்பாம்பு இரண்டுடனே ஆசாறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. சுந்தரருடைய பாடல். அதாவது யாரெல்லாம் ஈசன் பிரானை கும்பிடுகிறார்களோ, குற்றமற்ற திங்களையும் கங்கையும் தலைமையில் சூடியிருக்கின்ற ஈசனை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ, தன்னுடைய உடலிலே சக்தியை அம்சமாக இருக்கின்ற தனக்கு ஒரு பாகத்தை சக்திக்கு கொடுத்த சிவபெருமானை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ, என்னால் சிவன் சக்தி இணைந்ததுதான் பிரபஞ்சமே. இதை உணர்ந்து யாரெல்லாம் ஈசனை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனீஸ்வரன், ராகு, கேது போன்ற அத்தனை கோள்களுமே நல்லதாக அமையும். இதுதான் இந்த பாடல். யாருக்கெல்லாம் தெய்வ பக்தி இருக்கின்றதோ, யாரெல்லாம் தெய்வ சிந்தனையில் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே நேர்வழியில் ஈடுபடுவார்கள். நேர்வழியில் ஈடுபட்டவர்கள் யாருமே நம்மளுடைய காலத்தை கண்டு பயப்பட வேண்டாம். எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கும். அவங்களுக்கு ஜோதிடம் கூட அவசியம் இருக்காது. அது ஒரு வழிகாட்டி தான். ஜோதிடம் என்றாலே ஒரு ஒளி. நம்மளுடைய இந்த கர்மாவை கடப்பதற்கான ஒளி என்னன்னா, போன ஜென்மத்தில் என்ன தவறு செய்தோமோ அதை நாம் விளக்க வேண்டும். இந்த ஜென்மத்தை தவறு செய்யாமல் அடுத்த பிறவி இருக்கக்கூடாது, இருந்தாலும் அது நற்பிறவியா இருக்க வேண்டும். இந்த அமைப்புல தான் ஜோதிடம் ஒரு வழிகாட்டியாக அமைய முடியும். அந்த வகையிலே நேர் சொன்ன கருத்துக்களை ஒட்டிய கருத்துக்களை எல்லாம் நம்மளுடைய ASTROWOMAN 3rd EYE என்ற ஒரு சேனலை பார்க்க போறோம். இறைசக்தியை நம்பிக்கை உள்ளவர்கள், ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், அவதூறான விமர்சனத்துக்கு விரும்பாதவர்கள் அனைவருமே ஜோதிடம் ஒரு மெய்ஞான விஞ்ஞானத்தோடு தொடர்புடையது என்ற வகையில ஒரு நற்சிந்தனையோடு இந்த சேனல் பயணிக்க போகின்றது. உங்களுடைய கேள்விகளை எல்லாம் இந்த சேனல்ல உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நான் மட்டுமல்ல, ஜோதிடத்திலே கற்றது கையளவு கல்லாதது உலகளவு ஆய்விலேயே, ஜோதிட உலக ஆய்விலேயே உலகிலேயே முதல் டாக்டர் பட்டம் பெண்மணி, மனித மேம்பாட்டிற்கு ஜோதிடத்தின் பங்கு, சென்னை பல்கலைக்கழகத்துல ராணிமேரி கல்லூரியில 91 98 ஆராய்ச்சி செய்து 8 வருட ஆராய்ச்சியின் காலமாக 98 அதை செய்து அதற்கப்புறமாக அந்த ஆராய்ச்சியை நிறைவு செய்து 99 ஆய்வு பட்டத்திற்கான டாக்டர் நேர்மொழி வாழ்வு மொழி தெரிவில் பெற்று பின்பு 2000 2021 முறையான அதற்கான சான்றிதழோடு வந்திருந்தாலும் கல்லாமல் பரம்பரை பரமையாக கற்ற ஞானங்கள் ரொம்ப அதிகம். எல்லாருக்கும் ஜோதிடத்தை உணர்ந்து மெய்ஞானத்தில் அறிந்த உணர்வுகள் பலர் இருக்காங்க. எல்லாருடைய நல்ல கருத்துக்களோடையும் சிறந்த ஆராய்ச்சியாளர்களுக்கான ஒரு வழிகாட்டியாகவும் பின்வரும் காலகட்டத்தில் இந்த மெய்ஞானம் விஞ்ஞானம் சிறந்த ஜோதிடக்கலை யுக யுகமாக கலந்து வருகின்ற நம்மை கடந்து வருகின்ற இந்த ஜோதிடக்கலை பற்றிய ஒரு சிறந்த ஆராய்ச்சி மாணவர்களுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் வகையில் பலவிதமான ஒரு நேர்மறையான சிந்தனைகளோடு கூடிய அறிவுபூர்வமான தத்துவார்த்த அடிப்படையில் ஒரு நிறைய விளக்கங்களை நம்ம இந்த ASTROWOMAN 3rd EYE மூலமாக பார்க்க போகிறோம். உங்களுக்குடைய நேர்மறையான எண்ணத்தில் இதற்கான உங்கள் மனத்தில் எழுந்த சந்தேகங்கள் அனைத்தையுமே உங்களுடைய எண்ணங்களாக கேள்விகளாக ASTROWOMAN 3rd EYEல பதிவிடுங்க. இந்த சேனல் மூலமாக நல்ல விஷயங்கள் பகிரணும் என்ற அடிப்படையில் உங்கள் கேள்விக்கான தொடர்ந்து பதில்கள் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தால் ASTROWOMAN 3rd EYE subscribe பண்ணுங்க. இந்த தகவல் சிறந்ததாக இருந்தால் லைக் பண்ணுங்க. சில நல்ல விஷயங்களாக இருந்தால் ஷேர் பண்ணுங்க. மேன்மேலும் அறிவார்த்தமான தத்துவமான அறிவுபூர்வமான நிறைய விஷயங்களை நம்ம உங்களோட சேர்ந்து உங்களுடைய பகிர்வுகளோட நாம பார்க்க போறோம். நீங்களும் இந்த ASTROWOMAN 3rd EYEல இணைய போகிறீர்கள். விருப்பம் உள்ளவர்களும் இதை நாடலாம். அதற்கான வழித்தடமும் இங்கே அமைத்து கொடுக்கப்படும் என்று சொல்லிக்கொண்டு மேற்கூறிய கருத்துக்களோடு தொடர்ந்து அதற்கான பதிவுகளையும் நாம் பார்க்க போகிறோம். அது வரைக்கும் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. திருச்சிற்றம்பலம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.